சித்தன் அருள் ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழு. அன்புடன் அகத்தியர் அருள்வாக்கு. சூரத் சத்சங்கம் பாகம் ஏழு. ஐயனே நமஸ்காரங்கள். மாறிவரும் கால சூழ்நிலையில் மனிதர்களாகிய எங்கள் உடம்பில் சத்து குறைபாடு ஏற்படுகின்றது. குறிப்பாக விட்டமின் பி டுவெல் குறைவாகவே உள்ளது. நாங்கள் எந்த உணவை உண்டால் இந்த விட்டமின் சக்தி கிடைக்கும்? ஏனென்றால் ஆங்கில மருத்துவர்கள் விட்டமின் பி டுவெல் சக்தி கிடைப்பதற்கு மீனிலிருந்து கிடைக்கும் மீன் எண்ணெய் மருந்தை பரிந்துரை செய்கின்றார்கள். ஜீவகாருண்ய முறையில் வாழும் நாங்கள் என்ன செய்வது? அப்பனே அனைத்தும் சொல்லிவிட்டேன் அப்பனே. பின் சூரிய ஒளியிலிருந்து வரும் அப்பனே எதை என்று அறிய அறிய சக்தி அப்பனே எண்ணில் அடங்காதது அப்பனே. அதிகாலை வேளையிலும் மாலை வேளையிலும் சூரிய ஒளியில் நாம் இருந்தால் உடலுக்கு தேவையான விட்டமின் சக்திகளை பெற முடியும். ஐயனே, ஆனால் சூரிய வெளிச்சத்திலிருந்து விட்டமின் டி த்ரீ தான் கிடைக்கின்றது. Vitamin B twelve, vitamin D three இவை சூரிய வெளிச்சம் இல்லாமல் ஏதாவது மூலிகை தாவரத்தில் கிடைக்கின்றதா? அப்பனே நிச்சயம் எதை என்றும் புரிய புரிய இதுவரை யான் சொல்லிக் கொண்டிருந்தது என்ன அப்பனே? அனைத்தும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன் அப்பனே. மீண்டும் இதைத்தான் கேட்கின்றீர்கள் அப்பனே. கீரை வகைகளை உட்கொள்ள உட்கொள்ள அப்பனே உடலுக்கு தேவையான அனைத்து சக்திகளும் கிடைக்கும் அப்பா. என்னென்ன மூலிகைகள் உண்ண வேண்டும் என்பதை யான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அப்பனே. ஐயனே, உடலில் எலும்புகள் பலம் பெறுவதற்கு, அதாவது கால்சியம் சத்து பெறுவதற்கு சிறிதளவு சுண்ணாம்பை எடுத்துக்கொள்ள பரிந்துரை செய்கின்றார்கள். அதன்படி செய்யலாமா? எதை என்று அறிய அறிய அப்பனே, அதனுடன் வெற்றிலை அப்பனே எவை என்று கூட பாக்கு என்கின்றார்களே, இதை தன் அனுதினமும் உபயோகித்துக்கொள், போதுமானது என்பேன். ஐயனே, வெற்றிலை பாக்கை மென்றால் நாக்கு தடிமனாகி விடுகிறது சிறிது நேரத்திற்கு. அப்பனே, எதை என்று அறிய அறிய எவை என்று புரிய புரிய அப்படித்தான் ஆகும். வெற்றிலை பாக்கு இவை மென்னும் பொழுது சிறிது நேரத்திற்கு வாய் அப்படித்தான் இருக்கும். ஓம் ஸ்ரீ லோபாமுத்ரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம்.